அனைவருக்கும் வணக்கம். நேற்று கோயம்புத்தூர் பொள்ளாச்சி செங்குட்டைப்பாளையத்தில் இங்கு வரக்கூடிய சித் பவானந்தரின் பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த அந்த அவமரியாதைன்னு சொல்லலாம், அல்லது அவலம் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்குது. என்ன அப்படின்னா, நேற்று பரீட்சை எழுதுறதுக்கு சென்ற அந்த மாணவி வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு பூப்பை எழுதியிருக்கிறாங்க, அதாவது வயதுக்கு வந்திருக்கிறாங்க. இதை அறிந்த பள்ளி நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மாணவியிடம் உங்களுக்கு தனி அறையில் இடம் கொடுக்குறோம், அங்கே அமர்ந்து நீங்கள் தேர்வு எழுதலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாணவியை தனியாக அழைச்சிக்கிட்டு போயிருக்காங்க. அழைச்சிக்கிட்டு போனவங்க அவங்க கூறியபடி வந்து பார்த்திங்கன்னா தனி அறை வந்து அந்த மாணவிக்கு கொடுக்கல. அதற்கு பதிலாக வகுப்பறைக்கு வெளியில் அமர வச்சு தனியாக தேர்வு எழுத வச்சுருக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்குது. அந்த பள்ளி நிர்வாகம் எப்படி இப்படி நடந்துக்கலாம், அந்த மாணவிக்கு நேர்ந்தது வந்து அநீதி, கொடுமை இப்படின்ற விடயங்கள்லாம் போயிட்டு இருக்குது. என்ன தான் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும், என்ன தான் விஞ்ஞானம் பெரிய அளவில் வளர்ந்திருந்தாலும், இது போன்ற அவல நிலைகள் பெண்களுக்கு எதிராக தொடருவது என்பது வந்து பார்த்திங்கன்னா மிக மோசமான ஒரு இடம். அதுவும் இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா கல்வி சாலை, பள்ளிக்கூடத்தில் தான் இது நடந்திருக்கு. பாடங்களை கற்பிக்கக்கூடிய, போதனைகளை அறிவை ஊட்டக்கூடிய கல்வி சாலையில் விஞ்ஞானத்தையும் அறிவியலையும் கற்றுத்தரக்கூடிய அந்த கல்வி நிலையத்தில் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா பூப்பு எழுதுவது, அதாவது வயதுக்கு வருவது, மாதவிடாய் போன்ற விடயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னவோ ஒரு தீட்டு போலவும், தீண்டத்தகாததை போலவும், அருவருக்கத்தக்கதை போலவும், ஒதுக்கி வைக்க வேண்டியதை போலவும் வந்து நடத்தக்கூடியது. அதுவும் கற்றறிந்த ஆசான்களே இது போன்ற நடத்துவது, நடந்து கொள்வது என்பது மிகவும் அருவருக்கத்தக்கது, வேதனையானது, துயரமானதும் கூட என்பதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா எல்லாமே கழிவுகள் தான். கழிவுகள் அற்ற ஒரு மனித உடல் என்பது எதுவும் கிடையாது. உயிர் ஜீவராசிகள் எதுவுமே கிடையாது. நமது கண், காது, மூக்கு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆசனவாயாக இருக்கட்டும், இன்னும் பிற உறுப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு உறுப்பாகத்தான் செயல்படுகின்றது. தோல் கூட கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு உறுப்பு தான். அதே போல் கர்ப்பப்பையை சுத்தமாக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பை கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு நிகழ்வு தான் மாதவிடாய் என்பது. அப்போ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான கழிவு நீக்கம் தான். இதை வந்து மிகப்பெரிய அளவில் ஏதோ பாவ செயல் போலவும், தீண்டத்தகாத செயல் போலவும், மிகப்பெரிய தீட்டு போலவும், தள்ளி வைக்க வேண்டிய ஒரு விடயம் போலவும் நடந்து கொள்வது வந்து பார்த்திங்கன்னா மோசமான ஒரு மனநிலை. அதுவும் பள்ளிக்கூடங்கள் இது போல் நடந்து கொள்வது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமே கிடையாது. அந்த பெண்ணுக்கு ஒரு அரை மணி நேரம் வந்து அவகாசம் கொடுத்து அவங்க என்ன தேவையான உதவிகள்லாம் செய்து அவங்களுக்கு வந்து அந்த பேடெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு அரை மணி நேரம் கூடுதலாக நேரம் கொடுத்து கூட அவங்க எழுத வச்சிருக்கலாம். இது வந்து சாத்தியமான ஒன்று தான், சாத்தியமற்ற ஒன்று கூட கிடையாது. ஆனால் அந்த மாணவியை அவர்கள் நடத்திய விதம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் எதுவும் கிடையாது அப்படின்றதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. இது குறித்து அந்த பள்ளி நிர்வாகத்தின் பார்வை குறித்து உங்களுடைய மக்களாகிய பொதுமக்களாகிய உங்கள் கருத்து என்ன அப்படின்றத பதிவு செய்யுங்க. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது போன்று இனி நிகழக்கூடாது. இது போன்ற சூழ்நிலைகளில் உதவிகரமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர தொந்தரவு தரும் வகையில் இருக்கக்கூடாது என்பது.